Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் மின்சார கட்டணம் செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான முக்கியமான அறிவிப்பை tangedco வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களின் ஏராளமானோர் இப்போது அவர்களுடைய மின் கட்டணத்தை ஆன்லைன் மூலமே செலுத்தி வருகின்றனர். இதற்கு முன்பு பொதுமக்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து ஒருவர் பின் ஒருவராக மின் நிலையங்களில் அவர்களுடைய மின்சார கட்டணங்களை செலுத்தி வந்தனர். இப்போது சிலர் நேரடியாக மின் நிலையம் சென்று அவர்களுடைய மின் கட்டணத்தை செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் மின் கட்டணம் செலுத்தும் அனைவருக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை அறிவிப்பை தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தற்போது வெளியிட்டுள்ளது. அதில் தமிழ்நாட்டில் மீண்டும் போலி மின்சார மின்கட்டண எஸ்எம்எஸ் மூலம் வாடிக்கையாளர்களை மோசடி செய்யும் ஸ்கேம் தொடர்ந்து வருகிறது என்று எச்சரித்துள்ளது. பொதுமக்கள் விழிப்புடன் இருக்கும்படியும் அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக உங்களுடைய மின்சார கட்டணம் செலுத்தப்படாமல் இருக்கிறது, உங்கள் மின்சார இணைப்பு விரைவில் துண்டிக்கப்படும், உடனே கட்டணத்தை செலுத்த இந்த லிங்கை கிளிக் செய்யவும் என்று உங்கள் மொபைல் எண்ணிற்கு ஏதேனும் எஸ்எம்எஸ் வந்தால் அவற்றை உடனே புறக்கணிக்கவும். மின் கட்டணம் தொடர்பான போலி எஸ்எம்எஸ்கள் மீண்டும் உலா வருவதினால் கவனமுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த போலி எஸ்எம்எஸ் உடன் வரும் லிங்கை கிளிக் செய்து உங்கள் மின் கட்டணத்தை உடனே செலுத்த வேண்டும் என்ற அறிவுரையுடன் இந்த போலி எஸ்எம்எஸ் உலா வருகிறது. மெசேஜில் இருக்கும் லிங்க் மூலம் மின் கட்டணத்தை செலுத்தும் பொதுமக்கள் பணத்தை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இது குறித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த போலி எஸ்எம்எஸ் மோசடியில் சிக்காமல் இருக்க பொதுமக்கள் எஸ்எம்எஸ் உடன் வரும் லிங்கை கிளிக் செய்யாமல் இருக்க வேண்டும். அதேபோல் அதில் குறிப்பிட்டுள்ள அவசர அழைப்பு எண்ணிற்கும் அழைப்பு கொடுக்காமல் இருப்பது மிகவும் பாதுகாப்பானது. tangedco அதிகாரப்பூர்வ இணையதளம் வழியாக கட்டணம் செலுத்துவதும் அல்லது நேரடியாக மின் அலுவலகம் சென்று மின்சார கட்டணத்தை செலுத்துவதும் பாதுகாப்பானதே. இதுபோன்ற போலியான லிங்குகள் வந்தால் புகார் தெரிவிக்க சைபர் கிரைம் இலவச எண்ணான ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற எண்ணை அழைக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா இப்போது தமிழ்நாட்டில் பரவலாக வந்து நிறைய பேர்த்துக்கு மெசேஜ் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன மெசேஜ், எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் இன்னும் மின் கட்டணம் செலுத்தவில்லை, இன்னும் ஒரு இரு நாட்களில் செலுத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட மின்சார இணைப்பு துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்எம்எஸ் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எஸ்எம்எஸ்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க, அந்த எஸ்எம்எஸில் ஒரு லிங்க் மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது இன்னொரு பேஜுக்கு போகுது. அதில் போனதும் பார்த்தீங்க அப்படின்னா சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் வந்து பண்ண சொல்கிறாங்க. அதாவது உங்களோட இபிக்கு எவ்வளோ பேமெண்ட்டோ அதை மாதிரி பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பண்ணுறப்போ உங்களோட பணம் வந்து திருடப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் மின்சாரம் நீங்கள் செலுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது உங்களுக்கு நார்மல் எஸ்எம்எஸ் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ இணையதளம் பார்த்தீங்க அப்படின்னா tangedco அப்படின்னு இருக்குது. அந்த இணையதளம் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மின்சார கட்டணத்தை செலுத்தணும் அப்படிங்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக நீங்கள் மின் அலுவலகம் சென்று மின் கட்டணத்தை செலுத்தலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சைபர் கிரைமுக்கு, அதாவது இலவச எண் ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற எண்ணை அழைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஆன்லைனில் பே பண்ணுறப்போ கொஞ்சம் பாதுகாப்புடன் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எச்சரிக்கையாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.